வந்து ஒரு பகிரங்க அறைகூவல் விட்டுக் கொள்கின்றோம். இவன் வந்து சரியான ஆளாக இருந்தால் இந்த சம்சுதீன் விசமிய நீ வந்து உண்மையிலேயே உனக்கு மானம், வெக்கம், ரோசம், சூடு, சொரண இதெல்லாம் இருக்குமே ஆனால் தௌஹீத் ஜமாத் உன்னை பகிரங்க விவாதத்திற்கு அழைக்கிறது. இடஒதுக்கீடு ஹராமா இல்லையா? இடஒதுக்கீடு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா இல்லையா? நீ எப்படிப்பட்ட மோசமான ஆளு, நீ ஆம்பளைய கூட விட்டு விட மாட்ட, கையை பிடிச்சி இழுப்ப அப்படின்றதெல்லாம் நாங்க நிரூபிக்க தயாராக இருக்கிறோம். இவன் உண்மையிலேயே உனக்கு மானன்றது இருந்துச்சுன்னா, இவனுக்கு உண்மையிலேயே வந்து சோத்துல உப்பு போட்டு இவன் திங்கிறவனா இருந்தா தௌஹீத் ஜமாத்தோட விவாதத்துக்கு வர வேண்டும். இவன் வந்து நம்மளோட நேருக்கு நேர் இவன் நம்மளை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். வரமாட்டான். இவன் ஒரு பெட்ட என்பது நமக்கு தெரியும். இவன் ஒரு பேடிதான். காரணம் என்ன வேணா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ அவனும் பார்ப்பான் கட்டாயம். அதாவது அவனை கையையும் காலையும் கட்டி அப்படியே அலாக்கா குண்டு கட்டா தூக்கிட்டு வந்து தௌஹீத் ஜமாத் அறிஞர்களோடு விவாதம் பண்ணிடான்னு தூக்கி போட்டீங்கன்னு வைங்க, கட்டு அவுத்து விட்டோன்னு ஓடிடுவான். அதுதான் நிலைமை. இதை வந்து இவனுக்கு வந்து ஒரு பகிரங்க சவாலாக சொல்லிக் கொள்கிறோம். இவன் ஒரு பேடி, இவன் ஒரு பெட்ட, ஒரு காலத்தையும் வரமாட்டான். அப்படி வந்தான்னா ஆம்பளை கூட இவன் விட்டு வைக்க மாட்டான் என்பதை நாம் நிரூபிக்க தயாராக இருக்கின்றோம். இவன் எத்தகைய சமுதாய துரோகி, இவன் எத்தகைய மார்க்க விரோதி, இவன் எத்தகைய மார்க்க வியாபாரி என்பதை நாம உண்மைப்படுத்தி நிரூபிக்க தயாராக இருக்கின்றோம். இவன் ஆம்பளையாக இருந்தால் நம்மளோட விவாதிக்க வர வேண்டும். இதை வந்து அந்த